என்னோட பேரு கீதா. இன்னைக்கு என்னோட கணவர் ரவி பத்தியும் என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு விசித்திரமான சம்பவத்தை பத்தியும் தான் நான் உங்களுக்கு சொல்லப் போறேன். ரவி என்னை விட சற்று வயது மூத்தவர்தான். இது 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. நாங்க ஒரு வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களுக்கு குழந்தை இல்லை. ரவி இரவும் பகலுமா வேலை செய்வாரு. அவர் ஆட்டோ ஓட்டி நிறைய பணமும் சம்பாதிச்சிட்டு வந்தாரு. சில நாட்கள் போனதுக்கு அப்புறமா ரவி கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சாரு. அவர் வீட்டு விஷயங்களை அதிகமா கவனம் செலுத்துறதே இல்லை. சரியான நேரத்துக்கு வரதில்லை. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்ல கூட அவர் ஆர்வம் காட்டவே இல்லை. வீட்டுக்கு அவசரமா வந்து வேக வேகமா கிளம்பி போயிருவாரு. அவர்கிட்ட இந்த வித்தியாசமான நடத்தை என்னோட மனசுல சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு நாள் நைட்டு அவர் தூங்கும்போது நான் அவர்கிட்ட இதை பத்தி பேச முயற்சி பண்ணேன். ஆனா அவர் எதுவுமே சொல்ல தயாரா இல்லை. உனக்கு என்ன குறைச்சல் சொல்லு? நான் வெளியில கடுமையா உழைச்சிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய டென்ஷன் இருக்கு. நீ என்னை மேலும் தொந்தரவு செய்யாத இன்னும் ரொம்பவே கடுமையா பேசினாரு. அவருக்கு நான் என்ன தொந்தரவு கொடுக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் அன்போடு, உங்களுக்கு என்ன கவலை? என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்டேன். உடனே அவரு, எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை, நீ தூங்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. நான் தூக்கத்துல இருந்தப்போ அவர் பின்னால வந்து என்னை கட்டி அணைச்சாரு. நானும் உடனடியா அவரை அணைச்சிக்கிட்டு அவரோட பக்கத்துல போய் படுத்துக்கிட்டேன். மீண்டும் அந்த நைட் முழுக்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுகத்தை அனுபவிச்சோம். பல நாட்களுக்கு அப்புறமா ரவி என் கூட அப்படி படுத்திருந்தாரு. பல நாட்களா அவர் தீர்க்காத எல்லா விஷயத்தையுமே அன்னைக்கு ஒரு நாள தீர்த்து வச்சாரு. என்னோட உடல் முழுக்க வலிச்சது. காலையில நான் சீக்கிரமா எழுந்திருக்க முடியல. அவர் சீக்கிரமா எழுந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. இப்போ எனக்கு அவர் மேல இருந்த சந்தேகம் போயிடுச்சு. அவர் வேலை டென்ஷனாலதான் கவலையில இருந்திருப்பாருன்னு நான் நம்புனேன். நான் திரும்பவும் இயல்பு நிலைக்கு திரும்பி வீட்டு வேலைகளை கவனிக்க ஆரம்பிச்சேன். ரவிக்கு திரும்பவும் டென்ஷன் கொடுக்க கூடாதுன்னு என் கணவர் இன்னைக்கு வீட்டுக்கு வரல.
என்னோட மன.
எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. நீ வந்து என் கூட படுத்துக்குவியா?
ன்னு கேட்டேன். அதுக்கு சுமதி, என்னோட கணவர் மிகவும் குடிச்சிட்டு வந்திருக்காரு. அவரை கவனிக்க என்னால முடியல. அதனால நான் வர முடியாது. ஆனா ஒரு வேலை செய். சூர்யாவை அனுப்புறேன்னு சொன்னா. அவளோட மகன்தான் சூர்யா. அவனுக்கு அப்போ வயசு 17. அவன் 11ஆம் வகுப்பு தான் படிச்சிட்டு இருந்தான். அவனும் தன்னோட புத்தகங்களோட வந்தான். ஆண்டி, நீங்க தூங்குங்க, நான் படிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சான். நான், உனக்கு தூக்கம் வந்தா நீயும் தூங்கு. நாள் முழுக்க வேலை செஞ்சதுனால எனக்கும் சோர்வா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்டேன். நான் தூக்கத்துல இருந்தப்போ யாரோ என் மேல கை வைக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. நான் அரைகுறை தூக்கத்துல இருந்தேன். கண்கள் மூடி இருந்துச்சு. ஆனா மனசு முழுக்க அமைதியா இல்லை. ஏதோ விசித்திரமா உணர ஆரம்பிச்சேன். என்னோட உடல்ல ஒரு மெல்லிய ஸ்பரிசம் பட்டுச்சு. ஒரு விரல் மிக கவனமா, மென்மையா என் கையிலையும் தோள்லையும் நகர்ற மாதிரி இருந்துச்சு. முதல்ல அது கனவா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அந்த ஸ்பரிசம் தெளிவா உணரப்பட்டப்போ என் மனம் விழித்துக் கொண்டது. நான் மெதுவா கண்களை திறந்தேன். ரூம் இருட்டா இருந்துச்சு. வெளியில இருந்த தெரு விளக்கோட மங்கிய வெளிச்சம் ரூம்புள்ள வந்துச்சு. நான் மெதுவா தலையை திருப்பி பார்த்தேன். சூர்யா என் கட்டில்ல உட்கார்ந்திருந்தான். அவன் கவனம் என் முகத்துல இல்லை. அவன் என் கன்னத்திலையும் கூந்தலையும் கை வச்சு தடவிக்கிட்டு இருந்தான். அந்த கணம் என் உடம்புல ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டுச்சு. என் மனசுல ஒரு அதிர்ச்சியும் ஏற்பட்டுச்சு. நான் திடீர்னு ஒரு இருமல் மாதிரி சத்தம் எழுப்பினேன். அதைக் கேட்டு சூர்யா அதிர்ச்சியடைஞ்சான். அவன் கையை பின்னால இழுத்துக்கிட்டு திகைப்போடு பின்னால நகர்ந்தான். அவன் முகத்துல பயம் தெளிவா தெரிஞ்சுச்சு. நான் கோபத்தோடு, என்ன செஞ்சுட்டு இருக்க நீ?ன்னு கேட்டேன். அவன் பயந்துகிட்டே, இல்ல ஆண்டி, நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, உங்க முடி கண்ணுல விழுந்துச்சு. அதை நான் விலக்கினேன். வேற எந்த எண்ணத்திலையும் நான் இதை செய்யலன்னு சொன்னான். நான் அவனை விழுங்காத கண்ணோடு பார்த்துக்கிட்டே இருந்தேன். என் மனசு ஒரு குழப்பத்துல இருந்துச்சு. அவசரமா வந்து வேக வேகமா கிளம்பி போயிருவாரு. அவர்கிட்ட இந்த வித்தியாசமான நடத்தை என்னோட மனசுல சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு நாள் நைட்டு அவர் தூங்கும்போது நான் அவர்கிட்ட இதை பத்தி பேச முயற்சி பண்ணேன். ஆனா அவர் எதுவுமே சொல்ல தயாரா இல்லை. உனக்கு என்ன குறைச்சல் சொல்லு? நான் வெளியில கடுமையா உழைச்சிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய டென்ஷன் இருக்கு.
நீ என்னை மேலும் தொந்தரவு செய்யாத ன்னு ரொம்பவே கடுமையா பேசினாரு. அவருக்கு நான் என்ன தொந்தரவு கொடுக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் அன்போடு, உங்களுக்கு என்ன கவலை? என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்டேன். உடனே அவரு, எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை, நீ தூங்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டாரு. நான் தூக்கத்துல இருந்தப்போ அவர் பின்னால வந்து என்னை கட்டி அணைச்சாரு. நானும் உடனடியா அவரை அணைச்சிக்கிட்டு அவரோட பக்கத்துல போய் படுத்துக்கிட்டேன். மீண்டும் அந்த நைட் முழுக்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுகத்தை அனுபவிச்சோம். பல நாட்களுக்கு அப்புறமா ரவி என் கூட அப்படி படுத்திருந்தாரு. பல நாட்களா அவர் தீர்க்காத எல்லா விஷயத்தையுமே அன்னைக்கு ஒரு நாள தீர்த்து வச்சாரு. என்னோட உடல் முழுக்க வலிச்சது. காலையில நான் சீக்கிரமா எழுந்திருக்க முடியல. அவர் சீக்கிரமா எழுந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. இப்போ எனக்கு அவர் மேல இருந்த சந்தேகம் போயிடுச்சு. அவர் வேலை டென்ஷனாலதான் கவலையில இருந்திருப்பாருன்னு நான் நம்புனேன்.